உன்னை அவ்வளவு சீக்கிரமா சாவடிச்சிருவோமா? இன்னும் உன்னை வச்சு எவ்வளவு காரியங்கள் சாதிக்க வேண்டியது இருக்கு தெரியுமா உனக்கு?
இங்க பாரு, உன் புருஷன் நாங்க சொன்ன பொருளை எடுத்துட்டு வரணும். அவன் கண்ணு முன்னாடி உன்னை சித்திரவதை பண்ணணும். அப்புறம் உன் சாவு இதை விட கொடூரமா இருக்கும். தப்பிச்சா ஓடுற நீ.
அதுக்குள்ள தப்பிக்க பாக்குறான். இருக்கு பார்ட்னர், இவனுக்கு இருக்கு.
அத்தை, எனக்கு நல்ல பசி அத்தை. எல்லாரும் சாப்பிடும் போது எனக்கு எச்சி உரிச்சு முழுங்கிட்டு பாத்துட்டே இருந்தேன். இப்ப எல்லாரும் போயிட்டாங்க. வாங்க அத்தை, சாப்பிடலாம். மிச்சம் இருக்குமா என்னமோ.
சாப்பிடலாம்.
இவன் சோகமா வரான், சாப்பிடலையோ?
ஐயா,
என்னாச்சு கல்யாணம்? சூர்யா
நான் கூப்பிட்டங்கய்யா, எனக்கு பசிக்கல, நீ போன்னு சொல்லிட்டாப்லையா.
நான் தான் அப்பவே சொன்னேனே, அவெல்லாம் கூப்பிட்ட உடனே கையோட வரமாட்டான்னு. இப்ப எனக்கு பசிக்குது, கூட சேர்ந்து சாப்பிட போறீங்களா இல்லையா?
எனக்கு பசிக்கல, நீங்க எல்லாரும் போய் சாப்பிடுங்க. நான் பசிக்கிறப்ப சாப்பிட்டுக்கிறேன்.
அது எப்படி உங்க பையனுக்கு பசிக்கலன்னு உங்களுக்கு பசி எடுக்காம போயிடுமா? எப்படி ஒரே நேரத்துல எல்லாம் நடக்கும்?
மா, எல்லாம் அந்த நந்தினியாலதாமா. அவளுக்காக இவங்க ரெண்டு பேரும் விரதம் இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நாம யாராவது காணாம போனா அந்த நந்தினி என்ன இப்படியா இருப்பா? நல்ல மூணு வேளை மூக்கு முட்டை சாப்பிட்டுட்டு இருந்திருப்பா. அவளுக்காக நாம எதுக்கு பட்டினி இருக்கணும்? பா, நீங்க வாங்கப்பா, நாம சாப்பிடலாம்.
நான் தான் பசிக்கலன்னு சொல்றேன்ல. உங்களுக்கு பசிக்குதுல்ல, நீங்க போய் சாப்பிடுங்க.
என்ன சாப்பாடு வேணான்னு போறாரு?
ஆனாலும் அவளுக்காக இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப உருகுறாங்கம்மா. உங்களுக்காக கூட இவ்ளோ கவலைப்பட்டிருக்க மாட்டாருமா.
மா, அவளுக்காக நம்ம பட்னி கிடக்கணும்னு நமக்கு என்ன தலை எழுத்தாமா? மா, வாங்கம்மா, நம்ம போய் சாப்பிடலாம். நம்ம வயித்துக்கு நாம தானம்மா சாப்பிடணும்.
ஆமாத்த, கல்யாணம் குட்டி குட்டியா மசால் தோசை போட்டு வச்சிருக்காப்ல. டேஸ்ட் பாக்குறதுக்காக அப்படியே ரெண்டு தோசை எடுத்து வாயில போட்டு பார்த்தேன். அப்படியே அட்டகாசமா இருக்குது. நீங்க டேஸ்ட் பார்க்காம விட்டீங்க அத்தை. பரவாயில்ல அத்தை, இப்ப வாங்க போய் சாப்பிடுவோம்.
சரி சரி.
கல்யாணம் மச மச நிக்காம மசால் தோசை எடுத்து வைப்போம்.
வாங்க வாங்க போலாம்.
வாடி போலாம்.
போலாம்.
கடவுளே கருப்புசாமி, சூர்யா சார் என்ன நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருப்பாரு. என்னை தேடி எங்க அலைஞ்சிட்டு இருப்பாருன்னு தெரியல. அவருக்காகவாவது நான் இங்க இருந்து தப்பிச்சாகணும். இல்ல கருப்பா, நான் சாக மாட்டேன். நான் சாகவே மாட்டேன். சூர்யா சார் வருத்தப்படுற மாதிரி எனக்கு எதுவும் நடக்கக்கூடாது. என்ன செய்யறது? எப்படி தப்பிக்கிறது?
அண்ணா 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 கொஞ்சம் இருங்கண்ணா.
உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? உள்ள சவாரி இருக்காங்களா?
அண்ணா அது இல்லைண்ணா, கொஞ்சம் நான் சொல்றதை மட்டும் கேளுங்கண்ணா.
என்ன
அண்ணா நீங்க எனக்கு உடனே ஒரு சவாரிக்கு வந்துதான் ஆகணும்ண்ணா. அண்ணா ப்ளீஸ்ண்ணா, ப்ளீஸ்ண்ணா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
யோ, கண்ணு தெரியலையா உனக்கு? உள்ள ஆள் இருக்காங்களா, சவாரி வாண்ற.
அண்ணா புரிஞ்சுக்கோங்கண்ணா, நான் சொல்றது புரிஞ்சுக்கோங்க. இங்க பாருங்கண்ணா, நான் இந்த ஆட்டோல தான் வரணும்.
ஓ,
கொஞ்சம் அவங்கள இறக்கி விட்டுற முடியுமா?
ஏம்பா பார்த்தா படிச்ச ஒரு மாதிரி இருக்க. என்ன நம்பி வந்த சவாரிய நடுரோல விட்டு நான் எப்படி வர முடியும்?
அண்ணா கோவப்படாதீங்கண்ணா, நான் வேணா அவங்க கிட்ட பேசட்டுமா? கொஞ்சம் இருங்க, நான் பேசிட்டு வரேன். ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, நான் வந்துடுறேண்ணே.
யோ யோ யோ, இரியா இரியா.
சார் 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 எனக்கு ஒரு சின்ன எமர்ஜென்சி இருக்கு சார். நான் இந்த ஆட்டோல தான் போய் ஆகணும். தயவு செஞ்சு நீங்க வேற ஆட்டோ பிடிச்சி போறீங்களா ப்ளீஸ் சார்?
அது எப்படிங்க? நான் நூத்தி இருபது ரூபா கொடுத்து இந்த ஆட்டோல ஏறி இருக்கேன். எனக்கு வேற ஆட்டோ கிடைக்குமா? கிடைச்சாலும் இதே அமௌண்ட்ல கிடைக்குமா?
ஐயோ சார், அமௌண்ட் தானே சார். ஆ இருங்க, இந்தாங்க சார். இதுல நீங்க வேற ஆட்டோ பிடிச்சி போயிடுங்க சார். ஐநூறு ரூபா இருக்கு சார்.
சார் என்ன சார் சொல்றீங்க?
சார் இந்தாங்க சார். நீங்க வேணா இப்போ ஆட்டோ பதிலா கேப் கூட பிடிச்சி போலாம் சார். ப்ளீஸ் சார், தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சார். ப்ளீஸ் சார், கொஞ்சம் அர்ஜென்ட் சார், அதான் சார் கேட்கறேன். Please sir.
சரி சார்.
சார், ஏன் சவாரி சார் இது? எனக்கு பணம் போகுது இல்ல?
அண்ணா நான் அண்ணா இருங்கண்ணே. ஆ அண்ணா பணத்தை பத்தி நீங்க கவலைப்படாதீங்கண்ணே. உங்களுக்கு எவ்வளவு வேணாலும் தரேன். எனக்கு இந்த ஆட்டோ தான் வேணும்ண்ணே. கொஞ்சம் சீக்கிரம் வரீங்களா? ரொம்ப எமர்ஜென்சிண்ணே, ப்ளீஸ்ண்ணே, கொஞ்சம் வாங்கண்ணே. பத்தலைன்னா நான் இன்னும் பணம் தரேண்ணே. இந்தாங்க, இதுவும் வச்சுக்கோங்க. ஆ வாங்கண்ணே, ப்ளீஸ் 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 சீக்கிரம் வாங்கண்ணே.
சரி சரி, ஏறுங்க.
இதோ கல்யாண பொண்ணே வந்துட்டாங்க பாருங்க.
கல்யாணம் பொண்ணு வந்துட்டாங்க. அங்க போய் போட்டோ எடுப்பா. நல்ல பிரேம் வச்சு அப்படி ஸ்லோ மோஷன்.
வணக்கம் மேடம். வணக்கம்.
இந்த அலங்காரத்துல ரொம்ப அழகா இருக்கீங்க. பாக்குறதுக்கு அப்படியே புது பொண்ணு மாதிரியே இருக்கீங்க.
சூப்பரா இருக்கீங்க சுந்தரவல்லி. உங்களை அப்ப கல்யாணத்துல பார்த்த மாதிரியே இருக்கீங்க.
Thank you. கல்யாணம் எல்லாருக்கும் welcome drink கொண்டு வந்து கொடு.
அது சரி, பொதுவா மணமேடையில மாப்பிள்ளை தானே முதல்ல வந்து உட்காரணும். இங்க என்னடானா பொண்ணு வந்தாச்சு, இன்னும் மாப்பிள்ளைய காணுமே.
என்ன அருணாச்சலத்துக்கு வெக்கப்பட்டு வராம இருக்கிறாரா?
ஐயோ, வெக்கத்தை கக்கத்துல வச்சுட்டு அவரு வந்துருவாருங்க. மாமா ரெடி ஆயிட்டு இருக்காரு, வந்துருவாரு வந்துருவாரு.
மாதவி, போய் உங்க அப்பாவை கூட்டிட்டு வா.
ஆமாமா, கேக் வெளியில இருக்கு, உருகிரும். அப்புறம் டம்ளர் உருகி தான் குடிக்கணும். போங்கம்மா, போய் மாமா கூட்டிட்டு வாங்க. போங்க.
நான் போய் கூட்டிட்டு வரேன்.
அப்படிதான் கண்டுக்காதம்மா.
அப்பா, என்னக்கா?
பா, என்னப்பா இது? நீங்க Dress கூட சேஞ்ச் பண்ணாம அப்படியே இருக்கீங்க.
ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன நல்லதானே இருக்கு?
அப்பா, இது உங்களோட முப்பதாவது கல்யாண நாள். எவ்வளவு ஸ்பெஷல். அம்மா உங்களுக்கு Dress எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க, அதை போட்டுக்கோங்க. இந்தாக்கா, இது கொடு.
இந்தாங்கப்பா. அப்பா, அம்மா ஆசையா உங்களுக்குன்னு பார்த்து செலக்ட் பண்ண சூப்பர் Dress இது. இந்தாங்கப்பா, இதை போட்டுட்டு வாங்க.
அப்பா, அம்மா செம்மையா ரெடி ஆகி அப்படியே தேவதை மாதிரி வந்து நிக்கிறாங்க. நீங்களும் மேட்சிங்கா Dress பண்ணிட்டு அவங்க கூட வந்து நிக்க வேண்டாமா? சீக்கிரம் மாத்திட்டு வாங்கப்பா.
அப்பா, ஆமாப்பா, அம்மா அங்க ரெடி ஆகி வந்துட்டாங்க. வந்தவங்க எல்லாரும் உங்களை தான் எங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பா, நீங்க உடனே கிளம்பி வாங்கப்பா.
எதுக்கு எல்லாரும் சேர்ந்து என்ன டார்ச்சர் பண்றீங்க? இன்னும் சூர்யா வரல, நான் அந்த கவலையில இருக்கேன். நீங்க என்னடான்னா புது ட்ரெஸ் போடு அது இதுன்னுட்டு.
அப்பா, சூர்யா வரலன்னு கவலையா இல்ல அந்த நந்தினி வரலன்னு கவலையா?
ஏதோ ஒண்ணு. எனக்கு ஆம்பளை புள்ளன்னு இருக்கிறது சூர்யா ஒருத்தன் தான். அவன் கூட இல்லாம இந்த ஃபங்க்ஷன்ல என்ன கலந்துக்க சொல்றீங்களா?
அப்பா, என்னப்பா இது? நேத்து அம்மா கிட்ட நீங்க தானே செலிப்ரேஷனுக்கு ஓகேன்னு ஒத்துக்கிட்டீங்க. அப்புறம் இப்ப ஏன் ஸ்ட்ரைக் பண்றீங்க?
அப்பா, இது நியாயமே இல்லப்பா. சூர்யாவை வராத நாங்களா சொன்னோம்?
ம்.
அம்மா அப்பாவோட கல்யாண நாள் முக்கியம் இல்ல, எவ்வளவு ஒருத்தி தான் முக்கியம்னு அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டான். என்னமோ நாங்க தப்பு பண்ண மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. என்னப்பா நியாயம் இது?
நந்தினி ஒண்ணு எவ்வளவு ஒருத்தி இல்ல, சூர்யாவோட பொண்டாட்டி, இந்த வீட்டோட மருமகாவ.
ஆனா அததான் அம்மா ஒத்துக்கலையேப்பா. நீங்களே சொல்லிட்டு இருந்தா போதுமா?
ம் சரிங்கப்பா, நீங்க சொல்றதெல்லாம் நாங்க கேக்குறோம். ஆனா தயவு செஞ்சு நாங்க சொல்றதையும் கேளுங்க. இந்த Dress போட்டுக்கிட்டு வாங்க. வந்தவங்க எல்லாம் உங்களை தான் கேக்குறாங்க. நீங்க மட்டும் இப்ப வரலன்னா அம்மாக்கு ரொம்ப பெரிய அவமானமா போயிடும். ப்ளீஸ் தயவு செஞ்சு எங்க கூட வாங்கப்பா, வாங்கப்பா. ஏன்பா, உங்க முன்னாடி தானே சூர்யா சொன்னான் எப்படியும் முகூர்த்த டைம்குள்ள நந்தினியை கூட்டிட்டு வந்துருவேன்னு. அப்புறம் என்னப்பா, வாங்கப்பா.
அவன் இன்னும் வரலையே, அவன் வரட்டும். நான்.